தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வகார்த்திக்கு நண்பு கலந்த வணக்கங்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா, இந்த பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நேர்மறையாகவும் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல்பாடோடு இருப்பாங்க. அந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்கன்னா செய்யாமல் விட மாட்டாங்க. அவங்க வந்து இதை பண்ணணும் முடிவு பண்ணிட்டாலும் பண்ணி தான் தருவாங்க. அந்த மாதிரி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகம் இருக்கும். ஏன் அப்படின்னா குருவுடைய ராசி. பொதுவாகவே உங்களால் யாராவது கெட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. உங்களால் வாழ்ந்தவங்க அதிகமாக தான் இருப்பாங்க. நீங்கள் யாருக்குமே கெடுதல் நினைக்கவே மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலையை விட்டு இருக்கக்கூடிய அப்படி உதவின்னு வந்தாருன்னா உதவி பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களால் வந்து உபதேசம் வந்து நீங்கள் இயல்பாகவே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா டக்குனு போய் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்போ இது கேட்காம வந்து உதவி செய்யக்கூடாதுப்பாம்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நீ கேட்டாலுமே ஏப்பா உன்னுடைய லைஃபு கொடுக்குறேன்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த குரு ராசிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இயல்பாகவே உபதேசம் பண்ணிடுவீங்க, எப்பா நீ இப்படி போ அப்படி வா. ஆனால் உங்களுக்கு யாரும் உதவி பண்ணுற காலம் கிடையாது. நீங்கள் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவீங்க. அந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய சப்போர்ட் இல்லை, ஆதரவு இல்லை, சொந்த பந்தத்துடைய சப்போர்ட் இல்லை, எல்லா வேலையுமே இழந்து இந்த 2-3 வருஷம் அல்ல, இந்த 4-5 வருஷ காலமாகவே கடன் பிரச்சனை, சம்மந்தமில்லாத மன உளைச்சல், சம்மந்தமில்லாத பாதிப்பு, இன்றைக்கி வீட்லேயுமே ஒரு மன நிறைவு இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலை 2025 கிட்டத்தட்ட ஏதாவது மாற்றங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பாக 100% மே மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் வந்து கண்டிப்பாக கம்மியாகும். பொருளாதார பிரச்சனை கம்மியாக இருக்கும். பணம் வரும் வந்தால் தான் பொருளாதாரம் நல்ல பொருள் இருக்கும். பணம் வரக்கூடிய வழி என்ன? நம்முடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும், அல்லது நம்ம வேலை நல்லா இருக்கும். ரெண்டுமே நல்ல மாற்றத்தை இந்த மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து கொடுக்க போறாரு. 7ல இருந்து போறாரு, நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாரு. அந்த கடன் பிரச்சனை கம்மியாகணும், அதுதான் மெயினுங்க. இன்னைக்கு மன நிறைவு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் அல்லவா? இன்னைக்கு ஆரோக்கியம் பாதிக்குது எதனால் அப்படின்னு கேட்டால் நோய் வருது. நோய் எதனால் வருது? கவலை வந்தால் கண்டிப்பாக நோய் வருது. நீங்கள் பாருங்க, என்னன்னாலும் சரி, ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை சார்ந்து கவலை இருக்கவே அவருக்கு என்ன அது அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஒரு நோயின்னு வந்து அந்த நோய் நினச்சே ஃபீல் பண்ணுவோம். அந்த ஃபீலிங்கே நமக்கு நோய் அதிகப்படுத்திட்டாரு. ஒரு சிலர்லாம் சுகர் வந்து தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலர் சுகர் ரொம்ப டல் ஆயிடுவாங்க. காரணம் அவங்க நினச்சி நினச்சி கவலைப்படுறாங்க. அந்த கவலை வரக்கூடாது. அப்போ அந்த பணக்கவலை மனக்கவலை வந்துச்சுன்னாவே வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல் வந்துடு. அதான் நீங்கள் இது வரைக்கும் பட்ட கவலை விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஹாப்பியான காலம் வரப்போகுது. அப்போ இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு இந்த நெகட்டிவ் கம்மியாக இருக்குது. ஏன்னா மனிதனாய் பிறந்தாவே நமக்கு கண்டிப்பாக சத்துருடைய தாக்கம் இருக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நல்லதை நினச்சி பேசினாலும் சரி, நம்ம முன்ன விட்டு பின்னாடி பேசுவாங்க. நீ என்ன நான் என்னங்கிற மாதிரி ஏட்டிக்கு போட்டிக்கு பொறாமையில் இல்லாத மனிதர்கள் இல்லை. அப்போ நம்மளை பாசிட்டிவாக நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். ஒரு கோயிலுக்கே பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணாதான் சக்தி. சாதாரண வீட்டுக்கும் கோயில் பூஜை பண்ணுற கோயிலுக்கும் வித்தியாசம். ஒரு சில இடங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா தாய் விளையாண்டு இருப்பாங்க ஒரு சில கோயிலில். ஆனால் பட் அந்த கோயில் அதே வந்து ஒரு விசேஷ காலத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறது, அது நல்லா பூஜை நடக்கிற மாதிரி அந்த கோயிலே வேற மாதிரி இருக்கும். காரணம் பூஜை பண்ணாதான் ஒரு கோயிலுக்கே சக்தி. அப்போ அந்த மாதிரி நம்மளை வந்து வரையறை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் பொதுவாக வந்து தனுசு ராசி அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் நினைச்சு குளிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீபம் போடுங்க. அது வந்து நல்ல நிலையில தீபம் போடுங்க. அது மிளகை வந்து அந்த தெய்வத்தில் அந்த எண்ணெயிலே போட்டுருங்க. போட்டுட்டு தீபம் போட்ட பிறகு அந்த ஒரு மஞ்சள் துணி எடுத்துங்க.
அந்த மஞ்சள் துணியில் வந்து ஒரு 3 வெத்தலை, 3 பாக்கு வச்சுட்டு 3 வகையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பொருட்கள் வைக்கணும். மெயினாக வந்து உப்புக்கல் வைக்கணும், 3 வரமிளகாய் வைக்கணும், 21 மிளகு வைக்கணும். இதை வச்சு அப்படியே கட்டிடுங்க. கட்டி வச்சு தீப பக்கத்தில் வச்சு தீபம் போடுங்க. தீபம் போட்டு முடிச்ச பிறகு அந்த பொருளை வந்து வீட்டில் பூஜை அறை இருக்கும். அந்த பூஜையில் வடகிழக்கு ஈசானிய மூலையில் பொருளை அப்படியே வச்சிடணும். 21 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சிருக்கலாம். 21 நாள் வரைக்கும் வச்சிருந்து 21வது நாள் முடிஞ்சு 22வது நாள் அதை எடுத்து பிரம்மோத்தர் எடுத்து அதை கொண்டு போயிட்டு எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிறவங்க தலையை சுற்றி கொண்டு போய் தண்ணீரை போய் விட்டுட்டு வரணும். இப்படி வந்து மாதத்தில் ஒரு நாள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாகும். நெகட்டிவ் எனர்ஜி கம்மியானாவே நம்ம போகிற காரியம் வர்ற காரியம் வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லா விதத்திலும் அதிகரிக்க, வீட்டில் ஒரு நிம்மதியான சூழல் உருவாச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எங்கே போனாலும் சந்தோஷமாக போயிட்டு வரலாம். இன்றைக்கி நிம்மதிங்கிறது கம்மியாக இருக்குது. இந்த நிம்மதி வர்றதுக்கு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்வழி பிறக்க தைரியமாக இருங்க, எல்லா வழியும் மாற்றம் வரும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜென்ரலான இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம பற்றி பேசலாம். பட் இருந்தாலும் கூட தனிப்பட்ட ஜாதகத்தில் பொதுவாக கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏன் உருவாகுது, நமக்கு ஏன் கடன்கள் உருவாகிட்டே இருக்கு, எதனால வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம இவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், இவ்வளோ உழைப்பை போடுறோம், ஆனால் பட் ஏதோ ஒரு கஷ்டத்தை நம்ம சந்திச்சுட்டே இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்முடைய விதி அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா 2 விஷயங்கள் நம்முடைய இதில் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஒன்று நடைமுறை கர்மா, ஒன்று பிறப்பு கர்மா. நடைமுறை கர்மானா நம்ம செய்யக்கூடிய தவறுகள். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பேட் டைமில் ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணிடுவோம். என்ன பண்ணுவோம், சம்மந்தமில்லாம ஒரு கடன் வாங்குவோம், ஆடம்பரத்திற்காக கடன் வாங்குவோம், வண்டி வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவோம், ஒரு கார் வாங்குறதுக்காக ஆல்ரெடி இருக்கும் நம்மகிட்ட இருந்தால் இன்னொரு லோன் போட்டு கடன் வாங்கிட்டு எல்லாம் கடனை கட்ட முடியலமோ, ஒரு வீடு வந்து நமக்கு தேவைக்கு இந்த மாதிரி செலவு பண்ணியிருக்காம ஒரு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டு அதுக்கு ஒரு கடனாக கட்டிட்டு நம்ம மன உளைச்சல் ஆகிக்கும். இதுக்கெல்லாம் என்னென்னா டைமிங்னு ஒன்று இருக்குது. ஒரு நல்லதே செஞ்சிடும், அது கூட கடனும் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான சூழல் உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ வந்திருக்குது, அது ஏன் வராமல் இருந்திருக்கணும், எந்த நேரத்தில் பண்ண அந்த கடன் நம்ம அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இனிமேல் அந்த கடன் கட்டக்கூடிய வழிகள் எப்போ பிறக்குது அப்படிங்கிறதுக்கு நம்முடைய சுய ஜாதகத்தில் திசா புத்தி, நம்முடைய பிறப்பு யோகம், இப்போ நடைமுறை கர்மா எந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு, அல்லது மனிதனுடைய நெகட்டிவிட்டி ஏதாவது இருக்கா, திஷ்டிகள் ஏதாவது இருக்கா, அதுக்கான தெய்வ வழிபாடு என்னங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை செக் பண்ணி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்முடைய கடன் சார்ந்த பிரச்சனை உடைய கம்மியாகிறதுக்கு வழிகளும் பிறக்கும். அதே மாதிரி மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு முன்னேற்றம் அடைஞ்சு நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வழிகளும் கட்டாயமாக பிறக்கும். அதுக்கான நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தில் 5வது பாகம், 7வது பாகம், 9ஆம் பாகம், 11ஆம் பாகத்துடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, யோக பலனை கொடுக்குதா இல்லையா, 2வது வீடுடைய தன்மை, 2வது வீட்டு அதிபதி எங்கள் வீட்டில் இருக்கிறாரு, குருவுடைய பார்வைகள் வந்து நம்முடைய ஜாதகத்துக்கு நம்முடைய ராசிக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கிறாங்க, யோகத்தில் வந்து இருக்கா பாவத்தில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான வரைகளை உருவாக்குனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எல்லா வகையான பிரச்சனை சரியாகி கண்டிப்பாக உங்கள் குடும்பம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை நம்ம மூலியமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணணும், என்னுடைய ஜாதகம் டேட்டா பர்த் டைம் சொன்னால் பண்ணுவீங்களான்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் date, time and birth place மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம வந்து தெளிவுபடுத்தி என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக நம்மள பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான மாற்று வழியை நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களை சந்திச்சு மீண்டும் ஒரு நல்ல நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.